அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாபாரத போர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த போர் நடக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. அந்த போரை வழிநடத்தி கொண்டு போக நிறைய கதாபாத்திரங்கள் இருக்கும். இந்த என்னதான் நிறைய கதாபாத்திரங்கள் இருந்தாலும் கதைக்கு திருப்பு முனையாக அமையிறது ஒருவர் செய்யக்கூடிய தவறான விஷயந்தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் இந்த பாரத போர் நடந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது சகுனி தான் ஞாபகம் வருவார். என்னதான் சகுனியை நம்ம மகாபாரத போரில் ஒரு வில்லனாக பார்த்தாலும் கூட அவருடைய பக்கத்துல இருந்து இருக்கக்கூடிய நியாயத்தை பார்க்கும்போது சகுனி ஒரு ஹீரோவாகத்தான் தெரிவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சகுனிக்கு என்னதான் நடந்தது? மகாபாரத போர் ஆரம்பிக்கிறதுக்கும் சகுனிக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் அவர் மற்றவர்களை தூண்டி விட்டு இந்த போரை நடத்தினார்? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதையாக பார்க்க போகிறோம். உண்மையாகவே இந்த கதையை பார்க்கும்போது சகுனி செய்ததெல்லாம் நியாயந்தானோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த கதை இருக்கும். நீங்களும் இதை தொடர்ந்து பாருங்கள். குறிப்பாக மகாபாரதத்தில் இந்த விஷயம் மாறி நடந்திருக்கலாம் அல்லது இந்த விஷயம் நடக்காமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோன்றக்கூடிய கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. முக்கியமாக இந்த மகாபாரதத்தில் உங்களுக்கு பிடித்த எந்த கதாபாத்திரம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு மகாபாரதத்தில் இந்த விஷயந்தான் என்னை கவர்ந்து இழுத்தது அப்படின்னு ஒரு தகவல் இருக்கும். அப்படி உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்தினாபுரத்தினுடைய அரசனாக இருக்கிறதுக்கு முழு தகுதி படைத்தும் கூட அரசன் ஆகாம அஸ்தினாபுரத்துக்காகவும் தன்னுடைய வருங்கால வாரிசுகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகவும் அஸ்தினாபுரத்தை மேலோங்க செய்து கொண்டிருந்தார் பீஷ்மர். இப்படி நாடு வளர்ச்சி பாதையில் போய்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பீஷ்மர் அஸ்தினாபுரத்தினுடைய இளவரசனான திருதராஷ்டிரனுக்கு மனம் முடித்து வைக்கணும், அதாவது திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வருது. அப்படி இளவரசர் திருதராஷ்டிரருக்கு பெண் பார்க்கும் போதுதான் காந்தார தேசத்தை சார்ந்த இளவரசி காந்தாரியை மனம் முடிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு பீஷ்மர் வராரு. அதே போல திருமணமும் முடிச்சு வைக்கிறாங்க. ஆனா திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் பீஷ்மருக்கு ஒரு விஷயம் தெரியுது. அதாவது காந்தாரிக்கு திருமண வாழ்க்கையில ஒரு தோஷம் இருக்கு. அந்த தோஷத்தின்படி காந்தாரியினுடைய முதல் கணவர் இறந்து போயிடுவாரு. அதனால காந்தாரிக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஆட்டுக்கிடாயை கல்யாணம் பண்ணி அந்த ஆட்டுக்கிடாயை கொன்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியுது. இந்த செய்தியை அறிந்ததும் பீஷ்மர் ரொம்ப கோவப்படுறாரு. அதாவது ஒரு ஆட்டோடு திருமணம் செய்து வைத்து அந்த ஆட்டை வெட்டியதால இப்போது காந்தாரி விதவையாக இருக்கிறார். ஒரு விதவையை அஸ்தினாபுரத்துக்கு மருமகளாக்குவதா அப்படிங்கிற கோபம் காந்தாரியினுடைய தந்தை மற்றும் சகோதரர்கள் மேலே அவருக்கு வருது. அப்படி வரும்போது அந்த தந்தை மற்றும் சகோதரர்கள் எல்லாரையுமே சிறையில் அடைக்குமாறு பீஷ்மர் உத்தரவிடுறாரு. சிறையில் காந்தாரியினுடைய குடும்பத்தை ரொம்பவே கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு நாளைக்கு உணவா ஒரு கைப்பிடி மட்டும்தான் உணவு கொடுக்க சொல்லி உத்தரவு கொடுக்கிறாரு பீஷ்மர். அப்படி சிறையில் அடைக்கப்பட்ட காந்தாரியினுடைய தந்தை மற்றும் அவருடைய சகோதரர்கள் அதில் ஒரு ஒருவராக இறந்து போகிறாங்க. அதாவது அதில் ஒருவர் தான் சகுனியும் கூட. இப்படி சிறையில் அடைக்கப்பட்டவங்க கோபத்தினுடைய உச்சிக்கே எரிமலை போல பொங்குறாங்க. அப்போது அவர்கள் நம்மள இருந்தே யாராவது ஒருவராவது தப்பிக்கணும், அப்படி தப்பித்து இந்த அஸ்தினாபுரத்தையே முழுமையாக நாம பழித்திருக்கணும் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. அப்படி நினைத்தவர்களில் யார் உயிர் பிழைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரும்போது அங்கே இருந்தவர்களில் அதி புத்திசாலியாக இருக்கக்கூடியவர் சகுனி தான். அதனால் நம்மளுடைய இளையவனும் கூட இவன் தான், இதனால் இவனை உயிர் பிழைக்க நம்ம வைக்கணும் அப்படின்னு திட்டமிட்டு ஒரு நாளைக்கு தங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு கைப்பிடி உணவையும் எல்லாம் சேர்த்து சகுனிக்கே கொடுக்குறாங்க. இப்படி சகுனிக்கு கொடுத்து சிறையில் உணவில்லாமல் ஒவ்வொருவராக இறந்து கொண்டே வராங்க. அப்படி வரும்போது கடைசியில் சாகும் நிலையில் இருக்கும்போது நானும் இறக்க போகிறேன், அதே போல் ஒருவேளை நீ சகுனிக்கிட்ட சொல்கிறாரு, ஒருவேளை நீ உயிர் பிழைத்த அப்படின்னா பழி வாங்கக்கூடிய எண்ணத்தை நீ கைவிடக்கூடாது, அதாவது நாளடைவில் அதை மறந்தும் போகக்கூடாது, மறக்க முடியாத அளவிற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போது காந்தாரியினுடைய தந்தை சகுனியினுடைய ஒரு காலை ஒரு மிக பெரும் பிரம்பாலாக அடித்து உடைக்கிறாரு. அப்படி உடைக்கும் போது சகுனி நொண்டி ஆகிறாரு. காலை உடைத்தவுடன் சகுனியை பார்த்து, நீ இப்படி வாழ்க்கை முழுவதும் நொண்டியாகவே திரியும் போதெல்லாம் பழி தீர்க்க வேண்டும், பழி தீர்க்க வேண்டும் என்ற எண்ணம் உன்னுடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சகுனியினுடைய அப்பா, அதாவது காந்தாரியினுடைய அப்பா சகுனி கிட்ட சொல்றாரு. முதல்ல அவர் அப்படி செய்யும்போது சகுனிக்கு ஏன் நம்ம அப்பா நம்மளுடைய காலையே உடைச்சி நம்மளை இப்படி கஷ்டப்படுத்துறாரு அப்படின்னு புரியாத ஒரு நிலையில இருந்திருக்காரு. அப்புறம் அவங்க அப்பா சொல்றாரு, என்னைக்குமே இந்த பழி வாங்கக்கூடிய எண்ணம் உன்னை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும்போது காந்தாரியினுடைய தந்தையும் பிறகு இறந்து போறாரு. தந்தை இறந்த பெருங்கோபத்துல சகுனி தன்னுடைய தந்தையினுடைய 2 விரல்களை துண்டித்து அதை பகடைக்காயாக மாற்ற செய்கிறாரு. அதாவது சகுனிக்கு எப்போவுமே பகடை மேலே ரொம்ப ஒரு அலாதியான ஒரு பிரியம் இருக்குது. அந்த பகடைக்காயை வைத்தே இந்த நாட்டையே நான் மூழ்கடிக்கிறேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுக்கிறாரு.
அந்த வகையில் தன்னுடைய தந்தையின் 2 விரல்களை துண்டித்து எடுத்து அதில் பகடையாக மாற்றுகிறாரு. இந்த பகடைக்காயை சகுனி எப்போவுமே தான்கிட்டேயே வச்சிருப்பாராம். அதாவது அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் அந்த பகடையில் விழுமா. அதாவது இப்போ இந்த எண் விழணும் அப்படின்னா அதுதான் அந்த பகடையில் விழுமா. அப்படி ஒரு மந்திர சக்தி அந்த தந்தையினுடைய விரல் எலும்புகளுக்கு இருக்கிறது. அதனால் அதை பகடையாக மாற்றி கையிலேயே வச்சுக்கிட்டாரு. இப்போது சிறைசாலையில் தன்னுடைய கண்முன்னே இறந்து போன தந்தை சகோதரர் அவர்களுக்கு நடந்த கொடூரம் தான் தான் உயிர் வாழ அவர்கள் செய்த தியாகம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு சகுனி மனதுக்குள்ள உலகம் கண்டிராத ஒரு மிகப்பெரிய பாரத போர் நடப்பதற்கான விதை இந்த இடத்துல தான் போடப்படுது. அதை போட்டவர் பீஷ்மர் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த பீஷ்மர் செய்த இந்த காரியம்தான் மகாபாரதத்தினுடைய பெரும் திருப்பு முனையாக, பெரும் தவறாக மாறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்படி அடுத்ததாக சகுனியினுடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கும்போது சிறையில் நெடுநாள் அடைக்கப்பட்டு மடிந்து போன செய்தி காந்தாரி செவிக்கு எட்டியது. தந்தையும் சகோதரர்களும் இறந்து போறாங்க அப்படின்னு. தன்னுடைய தந்தை மற்றும் சகோதரர்கள் இறந்த செய்தியை அறிந்த காந்தாரி கடும் கோபம் கொண்டு சிறையில் உயிருடன் மிஞ்சி இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரன் சகுனியவாவது விடுவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். இதனால சகுனியும் சிறையில இருந்து விடுவிக்கப்படுகிறான். பிறகு திருதராஷ்டிரனுக்கு அந்த நாடு ஆளக்கூடிய அரச பதவி கொடுக்கப்படலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதற்கு மிக பெரும் ஒரு கதை இருக்கு மகாபாரதத்தில். அப்படி அவருக்கு அரசனாகக்கூடிய தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி அரசனாக மாட்டார். அப்போது சகுனி வந்து காந்தாரி கிட்ட, உன்னுடைய கணவருக்கு இப்போ அரச பதவி கிடையாது, பார்வையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவரை அஸ்தினாபுரத்துக்கு அரசனாக்கி விட்டுத்தான் நான் இங்கிருந்து போவேன் அப்படின்னு முதல் அவருடைய சபதத்தை போடுறாரு. அப்போது சபதம் போட்ட கையோடு திருதராஷ்டிரன் தன்னுடைய கைக்குள்ளே போட நினைக்கிறாரு. அதன்படி எப்போதுமே அந்த திருதராஷ்டிரன் கிட்ட போயிட்டு அவர் பேசிட்டு சகுனி வந்து சொல்லி கொடுத்துட்டு பேசிட்டே இருப்பாராம். சகுனியும் இப்போது நீங்கள் அரசன் ஆகலை அப்படின்னா சகோதரர் பாண்டு அரசன் ஆகிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. பிறகு அரசனாகக்கூடிய பாக்கியம் அவருக்கு தான் கிடைக்கும், அவருடைய மகன்கள் தான் அரச ஆளுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு தகுதி இல்லையா அப்படின்னு சொல்லி திருதராஷ்டிரனுடைய மனசை கலைச்சி ஆசையை தூண்டி விடுறாரு. பிறகு திருதராஷ்டிரனுடைய சகோதரன் பாண்டு முதல்ல குந்தி திருமணம் செய்து கொள்கிறார். அதன் பிறகு மாத்ரி என்ற பெண்ணையும் திருமணம் செய்து கொண்டு நல்லா சந்தோஷமா வாழ்க்கையை நடத்தி வராரு. இந்த நேரத்தில் அவருக்கு, அதாவது பாண்டுவுக்கு ஒரு சாபம் கிடைக்குது. அப்போ அவரும் இறந்து போறாரு. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு சகுனி தன்னுடைய சூழ்ச்சியால் மிகவும் கஷ்டப்பட்டு பார்வையற்ற திருதராஷ்டிர அஸ்தினாபுரத்துக்கு அரசன் ஆக்கி ஆக்கி விடுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி தான் சகுனி முதல் சபதத்தை நிறைவேற்றினார் அப்படின்னு சொல்வதோடு மட்டும் இல்லாமல் அரசனான திருதராஷ்டிரரை தன்னுடைய கைக்குள்ள வச்சுக்க பார்க்குறாரு. அதன் பிறகு அவருக்கும் காந்தாரிக்கும் 100 குழந்தைகள் பிறக்கிறாங்க. 100 குழந்தைகள் பிறந்தவர்கள் அதில் முதன்மையானவர் அப்படின்னு பார்க்கும்போது துரியோதனன் தான் முதல் மகனாக பிறக்கிறாரு. பிறகு துச்சாதனன். பாண்டவுக்கு 5 புத்திரர்கள் இருக்காங்க. தருமர், அர்ஜுனர், பீஷ்மர் இவர்கள் மூவரும் குந்திக்கு பிறந்தவங்க. மாத்ரிக்கு நகுலன் மற்றும் சகாதேவன் பிறக்கிறாங்க. நாளடைவில் இவர்களால் தன்னுடைய சகோதரனுடைய புத்திரன் துரியோதனனுக்கு அரசனாவதற்கான இடையூறு வரலாம் அப்படின்னு நினைத்த சகுனி சிறு வயதில் இருந்தே துரியோதனன் கிட்ட நீ தான் அடுத்த அரசன் அப்படின்னு சொல்லி சொல்லியே ஒரு விஷத்தை கொடுக்கிற மாதிரி அவர்கிட்ட சொல்லி சொல்லியே வளர்த்துறாங்க. இதற்கு தடையூறாக இருக்கிறவங்களை நாம் ஜாக்கிரதையாக நாம் பார்த்துக்கணும், நாம் அவங்கக்கிட்ட இருந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், அவங்கள நாம் அழிக்கணும் அப்படின்னு சொல்லியே வளர்த்துறாங்க. துரியோதனனும் தன்னுடைய மாமா சகுனியனுடைய நிழல்லையே சிறு வயதில் இருந்தே வளர்றாரு. இப்படி ஒவ்வொரு விஷயமாக சகுனி செய்து கொண்டே இருக்கும்போது அங்குதான் தெரியுது சகுனியால தான் போர் நிகழப்போகிறது என்று. அதே வகையில் இப்படி சகுனி பழிவாங்கிறதுக்கு துடித்து எல்லாரையும் தூண்டி விட்டு போர் நடந்தாலும் கூட சகுனி ஏன் செய்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கு எழுகிறது. என்ன நண்பர்களே, இந்த கதையை கேட்கும்போது சகுனி நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி நீங்கள் இந்த கதையை கேட்டு சகுனியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதே போல் மகாபாரதத்தில் உங்களுக்கு பிடித்த கதாபாத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.